நாள் நட்சத்திரம் சகுனம் பார்க்கறத பத்தி சொல்லுங்க சார்.
முக்கியமான காரியங்களுக்கு, முதன்மையான காரியங்களுக்கு, நல்ல விதமான சுபகாரியங்களுக்கு நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, திதி பார்த்து அந்த காரியத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு மனுஷாளுடைய தலைவிதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் தலைவிதி எப்படி இருந்தால் கூட ஒரு சில திதிகளில், ஒரு சில நாட்களில் ஒரு சில காரியங்களை ஆரம்பிக்கும் பொழுது அது முழுமையான வகையில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் நாள் பார்க்கறது, நட்சத்திரம் பார்க்கறது, திதி பார்க்கறது எந்த வகையில் வந்து.
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ராஜயோகம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மளுடைய YouTube சேனல்ல பார்த்தீங்கன்னா எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஏராளமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பத்தி நீங்க வந்து போட்டிருக்கீங்க சார். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நிகழ்ச்சி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திரும்ப எந்த சந்தேகமும் வரவே மாட்டேங்குது. அவ்வளோ கிளியரா நீங்க வந்து சொல்லிடுறீங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா அமைஞ்சிருக்கு. அதுவும் ராஜயோகம் அப்படிங்கிற அந்த பேரை கேட்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா பார்க்குற நாங்களும் ரொம்ப ராஜயோகத்தோட இருக்கும். அந்த பேர்ல ஏதோ ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆன்மீகம் சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கும். இப்போ எல்லார்கிட்டயுமே காமனான கொஷின்ஸ் மட்டும் தான் நம்ம கேட்க முடியும். ஆனா உங்க நிகழ்ச்சியில மட்டும்தான் நமக்கே தெரியாத நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 நன்றி சார். அந்த வகையில நிறைய பேர் இன்றைக்கும் வந்து நீங்க என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக ரொம்ப ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருப்பாங்க. சார், என்னோட முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சார், முதல் கேள்வியே ஒரு பயனுள்ள கேள்வியா தான் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். என்னன்னா எல்லாத்துக்குமே வந்து நாள் நட்சத்திரம் பாக்குறாங்க, சகுனம் பாக்குறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துல கோவிலுக்கு போனோம்னா கூட வந்து பாத்தீங்கன்னா சகுனம் பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா காலம் கலிக்காலம்ன்ற அளவுக்கு இப்போ காலம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நாள் நட்சத்திரம் சகுனம் பார்க்கறத பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே எந்த ஒரு முக்கியமான காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான காரியங்களுக்கு, முதன்மையான காரியங்களுக்கு, நல்ல விதமான சுபகாரியங்களுக்கு நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, திதி பார்த்து அந்த காரியத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க.
ஒரு மனுஷாளுடைய தலைவிதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் தலைவிதி எப்படி இருந்தால் கூட ஒரு சில திதிகளில், ஒரு சில நாட்களில் ஒரு சில காரியங்களை ஆரம்பிக்கும் பொழுது அது முழுமையான வகையில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் நாள் பார்க்கறது, நட்சத்திரம் பார்க்கறது, திதி பார்க்கறது எந்த வகையில் வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் தொட்டது 90க்கும் நாள் பார்க்கறது, தொட்டது 90க்கும் நட்சத்திரம் பார்க்கறது, தொட்ட எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல நாள் பார்த்து தான் செய்யணும், நல்ல நேரம் பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து இந்த காலத்துக்கு உதவாது அப்படிங்கிறது இல்லை, எந்த காலத்துக்கும் உதவாது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். அதாவது ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்துட்டு இருக்கலாம், ஒரு வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்துட்டு இருக்கலாம், புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய விஷயமா இருந்துட்டு இருக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து பல லட்சங்களை அல்லது சில கோடிகளை போட்டு ஆரம்பிக்கும் பொழுது அதில் வந்து நல்லது நடந்தால் நல்லது தான், இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வந்து எதிர்மறையான விஷயங்கள் நடந்துருமோ என்னமோன்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயம் இல்லாமல் உங்களுக்கு பண வரவு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த மாதிரியான நாள் நட்சத்திரம் பார்க்கறது. பொதுவாகவே சில பேர் தத்துவம் சொல்லுவாங்க இல்லையா, எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான் அப்படின்னு. கண்டிப்பாக எல்லா நாளும் கடவுளால் படைக்கப்பட்டுள்ள, பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்டுள்ள எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான், அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த நல்ல நாள் உங்களுக்கு நல்ல நாளா என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் தான் நமக்கு பெரியவங்க, சான்றோர்கள் ஒரு சில விஷயத்தை சூட்சமமாக சொல்லி வச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 56 60 முகூர்த்தம் வந்துகிட்டு இருக்குது. அந்த முகூர்த்தம் அப்படிங்கிறது நல்ல நாள் நல்ல முகூர்த்தம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். அந்த நல்ல நாளில் நல்ல முகூர்த்தம் பார்த்து பண்ணக்கூடிய எத்தனையோ திருமணங்கள் வந்து பிரிவு அப்படிங்கிற சூழலில் ஏற்படுது இல்லையா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ எதனால் நல்ல முகூர்த்தமாக இருக்கக்கூடிய இந்த வருஷத்திலேயே கடைசி முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த முகூர்த்தம் வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு, அதாவது முகூர்த்தம் அப்படிங்கிறது நல்ல முகூர்த்தம் தான், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த நல்ல முகூர்த்தம் உங்களுக்கு நல்ல முகூர்த்தமாக அமையாமல் விட்டுறது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. உலகத்தில் வந்து பல கோடி பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க. எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லவன் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி நல்லவராக இருக்கக்கூடிய பல கோடி பேருமே உங்களுக்கு உதவ முடியுமான்னு கேட்டால் உதவ முடியாது. இத்தனை கோடி பேர் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் யாரோ 1-2 பேர் தான் உங்களுக்கு உதவ முடியும் அல்லது உங்களுக்கு வந்து நல்லவராக இருக்க முடியும். அதே மாதிரி தான் எத்தனை நாளாக இருந்தாலும், எத்தனை வருஷமாக இருந்தாலும், எத்தனை நட்சத்திரமாக இருந்தாலும், எத்தனை திதியாக இருந்தாலும், எத்தனை முகூர்த்தமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லதா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கிறதுக்காகத்தான் உங்களுடைய ஜாதகத்தையும் இந்த மாதிரி நல்ல நேரத்தையும் நம்ம கணிக்க வேண்டிய சூழல் இருக்குது. பொதுவாகவே இந்த உலகத்தில் வந்து இருக்கக்கூடிய சூழல்கள் அனைத்துமே சாதகமாக, அதாவது உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக அப்படிங்கிற விஷயத்தை வந்து சந்தேகம் இல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதம் இந்த நல்ல நாள் பார்த்து செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மையானது தான். அதே மாதிரி கோயிலுக்கு போகிறதுக்கு நாள் பார்க்கணுங்கிற விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்க முடியாதுங்க.
ஏன்னா கோயிலுக்கு வந்து நம்ம நல்லதுக்கும் போவோம், கஷ்டத்துக்கும் போவோம். ஒரு மனுஷாளுக்கு கஷ்டம் வரும் பொழுது நல்ல நேரம் பார்த்து, நல்ல நாள் பார்த்து, அமாவாசை திதி பார்த்து கஷ்டம் வர்றதில்லை. எந்த நேரம் கஷ்டம் வரும் அப்படிங்கிறது அதோட இஷ்டத்துக்கு வரக்கூடியது தான் கஷ்டம். அப்படி வரும்பொழுது கஷ்டம் வந்ததுக்கப்புறம் நான் நல்ல நாள் பார்த்து கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து அது வந்து அவ்வளவு சுகமாக இருந்துகிட்டு இருக்காது. ஆனால் எந்த நேரத்தில் கஷ்டம் வந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த ராமபிரானை அல்லது சிவபெருமானை அல்லது வந்து பிரம்மாவை அல்லது உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குல தெய்வத்தை அல்லது கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை இந்த மாதிரி தெய்வங்களை வந்து நினச்சிக்கலாம். அந்த தெய்வத்தினுடைய நாமாவளியை சொல்லலாம். அல்லது நேரம் இருந்தது அப்படின்னா தாராளமாக கோயிலுக்கு போகலாம். கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நாள் பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் இரவு நேரங்களில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாகரிகம் அப்படிங்கிற நவ நாகரிகம் பெருகி போனதுனால பகல் நேரத்தில் சாமி கும்பிட்றோம், காலை நேரத்தில் சாமி கும்பிட்றோம், மாலை நேரத்தில் சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத விட நடுநிசையில் சாமி கும்பிடக்கூடிய நடுநிசையில் வந்து இறைவனுடைய நாமாவளியை சொல்லலாம், இறைவனை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம். ஆனால் நடு ராத்திரியில் வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது வந்து அது அவ்வளவு சுபமானதல்ல அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எப்படி இந்த உலகத்தில் சாதகமும் பாதகமும் இருக்குதோ, ஸ்ரீதேவி மூதேவி இருக்குதோ, சரித்திர லட்சுமி தைரிய லட்சுமி அதே மாதிரி வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி தரித்திர லட்சுமி இருந்துட்டு இருக்குதோ, அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சில நேரங்களில் ஆகாத சூழல் இருந்துட்டு இருக்கிறதுனால நடு இரவுகளில் வந்து சாமி கோயிலுக்கு சென்று சாமியை வந்து பூஜை பண்ணக்கூடிய வழக்கத்தை கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. மற்றபடி எந்த நேரமாக இருந்தாலும் கோயிலுக்கு போகலாம், வெளியில் நின்று நமஸ்காரம் பண்ணிக்கலாம். அதாவது எந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து சொந்த கஷ்டம் இருந்தது அப்படின்னா அந்த சொந்த கஷ்டம் நீங்குவதற்கு எந்த நேரமாக இருந்தாலும் இறைவனுடைய நாமாவளியை சொல்லலாம் அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். எல்லா விஷயத்துக்குமே வந்து நாள் நட்சத்திரம் சகுனம்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது விதி இருக்குதான். இருந்தாலும் அந்த சாமியே போய் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பெருசா விதிலாம் கிடையாது. ஒரே ஒரு விதி மட்டும்தான், ரொம்ப லேட் நைட்ல ராத்திரி நேரத்துல போய் மட்டும் சாமி வேண்டுதல் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு ரூலையும் சொல்லியிருக்கீங்க. இது மக்களுக்கும் வந்து நல்ல ஆணித்தரமா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். அப்புறம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயம் கூட சொல்லிட்டு இருந்தீங்க. திருமணம் சார்ந்த நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். ஸோ அதை பத்தியும் பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீன்ல ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க 2 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam YouTube சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam YouTube சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.